கர்நாடகாவில் குனசாகி அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்திற்குள் நடந்த பதினாறு இடங்களுக்கான தேர்தலில் பதினான்கு இடங்களில் காங்கிரசும் இரண்டு இடங்களில் பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பதிமூன்று இடங்களில் தான் வெற்றி பெறுவோம் என்று காங்கிரஸை நம்பியிருந்த நிலையில்
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். கர்நாடகாவில் குனசாகி அப்படிங்கிற டவுன் பஞ்சாயத்திற்குள் நடந்த பதினாறு இடங்களுக்கான தேர்தலில் பதினான்கு இடங்களில் காங்கிரசும் இரண்டு இடங்களில் பாஜகவும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பதிமூன்று இடங்களில் தான் வெற்றி பெறுவோம் என்று காங்கிரஸை நம்பியிருந்த நிலையில் ஓரிடம் போனஸாக கிடைத்ததாக கர்நாடகாவினுடைய தலைவர்கள், குறிப்பாக காங்கிரசினுடைய தலைவர்கள் சொல்கிறார்கள். இந்த குனசாகி அப்படிங்கிறது கிராம பஞ்சாயத்தாக முதலில் இருந்து அதனை டவுன் பஞ்சாயத்தாக தற்போது மாற்றியிருக்கிறார்கள். அதன் பின்பு நடந்த முதல் தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது. ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸே அங்கு வெகுவாரியான இடத்தில் வெற்றி பெற்றிருப்பது மிகப்பெரிய அளவில் காங்கிரசிற்கு உத்வேகம் அளித்திருக்கிறது. இந்த குனசாகி அப்படிங்கிற தொகுதியில் இருக்கக்கூடிய பதினாறு இடங்களில் காங்கிரஸ் கட்சியினர் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஏன் காங்கிரஸ் கட்சி வந்து பதிமூன்று இடங்களில் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று விடுவோம் என்று கணக்கிட்டு இருந்த பொழுதும் கூட போனஸாக ஒரு இடம் கிடைத்திருப்பது காங்கிரசிற்கு மிகப்பெரிய அளவில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தலும் மிகப்பெரிய அளவில் பிரதிபலிக்கும். ஏனென்றால் கர்நாடகா காங்கிரசினுடைய கோட்டையாக தற்போது இருந்து வருகிறது. கர்நாடகா மீண்டும் தங்களுடைய சக்தியை அங்கே மீண்டும் நிரூபித்திருக்கிறது. ஏனென்றால் ஆளும் கட்சியாக இருந்துவிட்டு பாஜகவிடம் தோற்றுவிட்டால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில். ஆனால் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அரசாங்கம் மக்களுக்கு நல்லதுதான் செய்து கொண்டிருக்கிறது, அங்கே மக்களுடைய ஆட்சியாக செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதை திரும்ப சுட்டிக்காட்டும் விதமாக தான் இந்த வெற்றி இருப்பதாக காங்கிரசினுடைய தலைவர்கள் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, கண்டிப்பாக அங்கிருக்கக்கூடிய மக்களுக்காக பாடுபடுவோம். ஒவ்வொரு பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அங்கிருக்கக்கூடிய மக்களினுடைய நிறை குறைகளை கேட்டு அவர்களுக்கான ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நிவர்த்தி செய்வார்கள். அதற்காக இங்கிருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் கண்காணிப்பு ஏற்படுத்தி ஒவ்வொருவரை ஒவ்வொரு தலைமையை கொடுத்து இங்கே கண்டிப்பாக அவர்களுக்கு அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நல்வழியும் நல்வாழ்க்கையும் அமைத்துக் கொடுப்போம் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாஜகவினர் என்ன சொல்கிறார்கள் என்றால், மேலும் எங்களுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும், இங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு நாங்கள் மீண்டும் நல்லது செய்ய ஆரம்பிப்போம், கண்டிப்பாக தொடங்கிவிட்டால் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் மேலும் கர்நாடகாவில் பல இடங்களில் எங்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையுடன் பாஜகவினர் இருக்கிறார்கள். பார்ப்போம், வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் கர்நாடகாவினுடைய மக்கள் யார் பக்கம் நிற்கிறார்கள், காங்கிரசினுடைய இந்தியா கூட்டணியிடமா அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி என்று நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு பேசக்கூடிய பாஜகவினுடைய கூட்டணியிடம் மக்கள் ஆதரவு தெரிவிக்குமா அப்படிங்கிறத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.